இன்று அக்டோபர் மாதம் 12 ராசிகளின் முழு மாத ராசிபலன் காணப்போகிறோம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷ ராசி நேயர்களே, இம்மாதம் உங்களுக்கு சாதகமாக குடும்பத்திலும் தொழிலிலும் முன்னேற்றம் கிடைக்கும். சிக்கல்கள் இருந்த இடங்களில் தீர்வு காணப்படும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் முன்னேற்றம் அடைவீர்கள். பெண்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். சற்று உடல் சோர்வு மற்றும் மனசோர்வுடன் காணப்படுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும் மாதம். எதிர்பாராத இடங்களில் இருந்து வருமானம் கிடைக்கும். கடன் குறைக்கும் வாய்ப்பும் உண்டு. வீண் செலவுகள் சில நேரங்களில் அதிகரிக்கும். அவற்றை கட்டுப்படுத்துவது அவசியம். முதலீடுகளில் கவனமாக இருங்கள். வீட்டில் நல்ல செய்திகளும் சந்தோஷமான நிகழ்வுகளும் நிகழும். திருமண உறவுகள், புது உறவுகள் ஏற்படும். பழைய முயற்சிகள் நல்ல பலனை தரும். சுப காரிய திட்டங்கள் வெற்றியடையும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். தம்பதிகளுக்கு நல்லிணக்கம் வளரும். சிறிய விஷயங்களில் சண்டை தவிர்த்தால் நல்லது. உடல் ஆரோக்கியம். சிறிய தலைவலி, மன அழுத்தம் போன்றவை சில நாட்களில் இருக்கும். உணவு பழக்கத்தில் கவனம் வேண்டும். உடற்பயிற்சி, தியானம் செய்வது நல்ல பலனை தரும். தொழிலில் பதவி உயர்வு, மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் வரும். போட்டியாளர்களை வெல்வீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் நன்மை காணலாம். சில நேரங்களில் சிறிய தாமதங்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. தடைபட்டிருந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பரிகாரம்: பால், பூ, பன்னீர் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபட சகல காரிய வெற்றி உண்டாகும். விருப்பம் உள்ளவர்கள் முருகன் கோவிலில் அன்னதானம் மேற்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் ஐப்பசி 23ஆம் தேதி இரவு 10:06 ஐப்பசி 26 தேதி காலை 10:46 வரை. ரிஷபராசி அன்பர்களே, இம்மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய காலமாக அமையும். சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் வெற்றி தரும். சில நாட்களில் மனதில் அலைச்சல் இருந்தாலும் மாத முடிவில் உற்சாகம் அதிகரிக்கும். திட்டங்கள் பலனளிக்கத் தொடங்கும். பணவரவு நிலையான போக்கை அடையும். புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது கவனமாக செய்வது நல்லது. எதிர்பாராத வருமானம் வந்து சேரும் வாய்ப்பும் உள்ளது.
வீண் செலவுகள் குறைந்தாலும் குடும்பத் தேவைகளுக்கான செலவுகள் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். உறவினர்களின் சந்திப்பு மனநிறைவை தரும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாக வெற்றியடையும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான விஷயங்கள் சிறப்பாக நடந்தேறும். குடும்பம். குடும்பத்தில் இனிமை நிறைந்த தருணங்கள் இருக்கும். பெரியோரின் ஆலோசனை குடும்ப முன்னேற்றத்திற்கு துணையாகும். தம்பதிகளிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் விரைவில் சீராகும். பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியம். உடல் மிதமான நிலையில் இருக்கும். குளிர், இருமல் போன்ற சிறிய பிரச்சினைகள் ஏற்படலாம். உணவில் கட்டுப்பாடு தேவை. மன அழுத்தம் குறைய தியானம் மற்றும் உடற்பயிற்சி, நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். தொழில். தொழிலில் மேலதிகாரிகளின் பாராட்டும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற வாய்ப்புகள் உருவாகலாம். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் நல்ல பலன் தரும். போட்டியாளர்களை சமாளிக்க கூடுதல் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது நல்லது. பரிகாரம்: லட்சுமி நாராயணரை துளசி மாலை சாற்றி 6 நெய் தீபங்கள் ஏற்றி வாராவாரம் வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவது சகல காரிய தடைகளை நீக்கி செல்வ செழிப்பை கொடுக்கும். விருப்பமுள்ளவர்கள் இந்த மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுவது சிறந்த வெற்றியை கொடுக்கும். சந்திராஷ்டமம் புரட்டாசி 29ஆம் தேதி மதியம் 3:55 ஐப்பசி 1ஆம் தேதி மதியம் 2:27 வரை. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இம்மாதம் பல முன்னேற்றங்களையும் சவால்களையும் கலந்து தரும். தொடங்கிய காரியங்களில் சிறிய தாமதம் இருந்தாலும் முடிவில் வெற்றி உண்டாகும். உழைப்பின் மதிப்பு கிடைக்கும். பழைய இடையூறுகள் விலகி மனதில் நிம்மதி உருவாகும். உங்கள் மனதிற்கு பிடித்த அனைத்து காரியங்களும் நடைபெறும். பணவரவு சீரான நிலையில் இருக்கும். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சில எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். முதலீடுகள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பங்குச் சந்தை போன்ற இடங்களில் யோசித்து செயல்பட வேண்டும். சுப காரியங்கள் பற்றிய சிந்தனைகள் உருவாகும். வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். உறவினர்களின் சந்திப்பு மனநிறைவை தரும். சிலருக்கு ஆன்மீக பயண வாய்ப்பும் உண்டு. குடும்பம். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். குடும்ப பொருளாதாரம் அதிகரிக்கும். உறவினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். குழந்தைகளுடைய முன்னேற்றமும் சிறப்பாக இருக்கும். மனநிறைவை தரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். உடல் ஆரோக்கியம். உடல் சற்றே மாறுபட்டிருக்கும்.
சோர்வு, தூக்கக் குறைபாடு போன்றவை தொந்தரவு தரலாம். உழைப்பை கட்டுப்படுத்தி ஓய்வுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். உணவு பழக்கங்களில் ஒழுங்கு அவசியம். மன அமைதிக்காக யோகா, பிரார்த்தனை உதவியாக இருக்கும். தொழிலில் மிகச்சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு ஆதரவாக அமையும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலன் தரும். போட்டியாளர்களுடன் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். கையொப்பமிடும் ஒப்பந்தங்களில் எச்சரிக்கை அவசியம். பரிகாரம்: மகாலட்சுமி தாயாருக்கு உச்சிக்காலத்தில் பால் அபிஷேகம் செய்து வழிபட சகல காரிய நன்மை உண்டாகும். தாயாருக்கு அலங்காரப் பொருட்கள் தந்து வழிபட கூடுதல் வெற்றி மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். சந்திராஷ்டமம் ஐப்பசி 1ஆம் தேதி மதியம் 2:27 ஐப்பசி 3ஆம் தேதி இரவு 9:27 வரை. ஐப்பசி 28 தேதி இரவு 10:14 ஐப்பசி 31ஆம் தேதி காலை 6:48 வரை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இம்மாதம் அதிக முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. எதிர்பாராத தடைகள் வந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் முன்னேற்றம் உறுதி. உழைப்பால் நல்ல பலன் கிடைக்கும். மனதளவில் சற்றே பதட்டம் இருக்கும். மாத இறுதியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். பெண்களின் மதிப்பு மரியாதை உயரும். பணவரவு நிலை மிதமானதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் கூடும். கடன் வாங்கும் சூழ்நிலை வரலாம். அதே சமயம் வருமானம் வந்தாலும் முறையாக கையிருப்பு செய்வதால் சுமை குறையும். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சுப காரியங்கள் குறித்த சிந்தனைகளை செயல்படுத்துவீர்கள். கூடுதல் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஆன்மீக பயணம் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். தம்பதிகளுக்கு நல்லிணக்கம் வளரும். பிள்ளைகளின் கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பான முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். மூத்தோரின் ஆலோசனையை கேட்பது குடும்ப அமைதிக்கு வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் வரும். வயிற்றுப் பிரச்சினைகள், மன அழுத்தம் போன்றவை தோன்றலாம். ஓய்வுக்கு நேரம் ஒதுக்கி இயற்கை உணவுகளை அதிகம் உட்கொள்வது நல்ல பலன் தரும். மருத்துவ பரிசோதனைகளை புறக்கணிக்காமல் செய்ய வேண்டும். தொழிலில் புதிய பொறுப்புகள் வரும். உழைப்பிற்கு உண்டான நல்ல மதிப்பு கிடைக்கும். இருந்தாலும் மறைமுக எதிரிகள் மூலம் தொந்தரவுகள் ஏற்படலாம். குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வியாபாரம் மற்றும் தொழிலில் அதிக முன்னேற்றத்தை காண்பீர்கள்.
உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அலுவலகத்தில் மரியாதை மற்றும் புகழடைவீர்கள். பரிகாரம்: நரசிம்மர் கோவிலுக்கு பானகம் வைத்து வழிபடுவது மிகச்சிறந்த பரிகாரமாகும். இது உங்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சகல காரிய வெற்றியையும் தரும். சந்திராஷ்டமம் ஐப்பசி 3ஆம் தேதி இரவு 9:27 ஐப்பசி 6ஆம் தேதி மதியம் 12:45 வரை. ஐப்பசி 31ஆம் தேதி காலை 6:48 கார்த்திகை 2ஆம் தேதி காலை 11:27 வரை. சிம்மராசி. இம்மாதம் சற்று சவால்களுடன் கூடியது. திடீர் தடைகள், மன உளைச்சல் அதிகரிக்கும். நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையுடன் செயல்பட்டால் முன்னேற்றம் கிடைக்கும். பழைய முயற்சிகள் தாமதமாக நிறைவேறும். இந்த மாதம் பெரிய அளவில் சாதகமில்லாத மாதமாக இருக்கும் காரணத்தினால் தினசரி கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்தி புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது நல்லது. பணவரவு சீராக இருக்காது. செலவுகள் அதிகரிக்கும். கடன் சுமை உண்டாகும் வாய்ப்பு அதிகம். முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய கடன் சுமைகளை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டால் நன்மை உண்டாகும். சுப காரியங்கள் தொடர்பான யோசனைகள் தாமதமடையும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக சுப காரியங்கள் ஒத்திவைக்கப்படும் சூழ்நிலை உண்டு. மாத இறுதியில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் சிறிய மனக்கசப்புகள் தோன்றலாம். தம்பதிகளிடையே புரிதல் தேவைப்படும். பெரியோரின் உடல் நலன் குறித்து கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் தொடர்பான மகிழ்ச்சி கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து கொண்டால் குடும்பம் மற்றும் நட்பு வட்டாரத்தில் அமைதி உருவாகும். உடல் ஆரோக்கியம். சனி 8இல் இருப்பதால் உடல் சோர்வு, மூட்டுவலி, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் தோன்றலாம். ஓய்வும் உணவில் கட்டுப்பாடும் அவசியம். மருத்துவ பரிசோதனையை புறக்கணிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் சவால்கள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளுடன் தவறான புரிதல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் போட்டியாளர்களின் அழுத்தம் அதிகரிக்கும். பொறுமையாக இருந்தால் மாத இறுதியில் சிறிய முன்னேற்றம் உண்டாகும். பரிகாரம்: சிவன் வழிபாடு மிகச் சிறந்தது. நந்தியையும் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர சுற்றியுள்ள பிரச்சினைகள் நீங்கும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 6 நள்ளிரவு 12:45 அக்டோபர் 8 நள்ளிரவு 1:28 வரை. கன்னிராசி. இம்மாதம் சுமாரான முன்னேற்றங்களை தரும். பழைய சிக்கல்கள் நீங்கும் வாய்ப்பு உண்டு. சில நாட்களில் மன அழுத்தம் அதிகரித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உதவி தருவார்கள். பணவரவு சீராக இருக்கும். எதிர்பாராத வருமான வாய்ப்புகள் வரும். செலவுகள் இருந்தாலும் அவை பயனுள்ள இடங்களில்தான் செய்யப்படும். முதலீடுகளில் யோசித்து எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். சுப காரியங்களுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
உறவினர்களின் வருகை உண்டு. புது உறவுகள் உருவாகும். குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். தம்பதிகளிடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். உறவினர்களுடன் நல்ல தொடர்புகள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் இருக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் நல்லபடியாக இருக்கும். நடைப்பயிற்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன அமைதி தரும் செயல்களில் ஈடுபடுவது நல்லது. தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். போட்டியாளர்களை வெல்வீர்கள். லாபம் அதிகரிக்கும். பரிகாரம்: அருகில் உள்ள அம்மன் கோவிலில் கற்கண்டு படைத்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவதால் மறைமுக எதிரிகளையும் வென்று வாழ்க்கையில் வெற்றியடைய முடியும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 8 நள்ளிரவு 1:28 அக்டோபர் 10 நள்ளிரவு 1:23 வரை. துளாராசி. இம்மாதம் முக்கிய முன்னேற்றங்களை தரும். குரு உச்ச வீட்டிற்கு வருவதால் அறிவு, தீர்மானம், நீதி உணர்வு அதிகரிக்கும். பழைய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகள் தோன்றும். மன அமைதி அதிகரித்து நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான நன்மைகள் நடைபெறும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணவரவு நல்ல நிலையை அடையும். எதிர்பாராத வருமான வாய்ப்புகள் உண்டாகும். முதலீடுகளில் நல்ல பலன்கள் வரும். செலவுகளில் கட்டுப்பாடு கடைபிடித்தால் மாத இறுதியில் நன்மை பெருகும். சுப நிகழ்வுகள் நடக்கும். பழைய முயற்சிகள் வெற்றியடையும். வீட்டில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். உறவினர்கள் இணைந்து செயல்படும். தம்பதிகளிடையே உறவு வளரும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு முன்னேறும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் சிறந்த நிலையில் இருக்கும். சிறிது அழுத்தங்கள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு மறையும் வாய்ப்பு உண்டு. தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டு உண்டு. புதிய ஒப்பந்தங்கள், வியாபார முன்னேற்றங்கள் கிடைக்கும். போட்டியாளர்களுடன் கவனமாக செயல்பட வேண்டிய காலம். பதவி மாற்றம் அல்லது இடமாற்றம் சார்ந்து முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் காலபைரவருக்கு அகல் விளக்கில் நல்லெண்ண தீபம் ஏற்றி வழிபட்டால் சொத்துக்கள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 10 நள்ளிரவு 1:23 அக்டோபர் 12 நள்ளிரவு 2:24 வரை. விருச்சிக ராசி. இம்மாதம் முக்கியமான மாற்றங்களை எதிர்கொள்வீர்கள். குரு உச்ச வீட்டிற்கு வருவதால் அறிவு, முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். சனியின் 5ஆம் இடம் மற்றும் நீச்ச கிரக நிலைகள் சில தடைகளை தரலாம்.
பழைய திட்டங்கள் தாமதமாக நிறைவேறும். ஆனால் மன உறுதி இருந்தால் வெற்றி உண்டாகும். எதிர்பாலினத்தர்களிடையே தவறாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மறையும். வழக்குகள் வெற்றியடையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் காண்பீர்கள். பணவரவில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் எதிர்பாராத இடங்களிலிருந்து வருமானம் வரும் வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் கவனம் தேவை. கடன் சுமை மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். சுப நிகழ்வுகள் தாமதமாக நடக்கும். வீட்டில் புதிய பொருள் வாங்கும் எண்ணங்கள் வரும். உறவினர்கள் வருகை தருவார்கள். முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சில சின்ன மனக்கசப்புகள் தோன்றலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அதிகம் புரிந்து கொள்வது அவசியம். உறவினர்களிடையே வெளிப்படையாக செயல்படுவதால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் விரைவில் அனைத்தும் சரியாகும். மூத்தோரின் ஆலோசனை முக்கியம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் உண்டாகும். மன அழுத்தம், தலைவலி, உடல் சோர்வு போன்றவை தோன்றும். உணவிலும் ஓய்விலும் கவனம் செலுத்துங்கள். தொழிலில் சவால்கள் இருப்பினும் முக்கிய தீர்மானங்களில் வெற்றி கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் வியாபார முன்னேற்றமும் ஏற்படும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் இரவு நேரத்தில் வரும் செவ்வாய் ஹோரையில் முருகன் கோவிலுக்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது சகல காரிய வெற்றியையும் தரும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 12 நள்ளிரவு 2:24 அக்டோபர் 14 அதிகாலை 5:59 வரை. தனுசு ராசி. இம்மாதம் பல முன்னேற்றங்களையும் சவால்களையும் தரும். புதிய திட்டங்கள் சிறிது தாமதம் அடையும். ஆனால் கடின உழைப்பால் வெற்றி உண்டாகும். மனநிலை உறுதியுடன் இருந்தால் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வரும். சிக்கல்கள் எளிதில் தீரும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க ரீதியான நன்மைகள் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் நன்மை பெருகும். முதலீடுகளில் கவனமாக நடப்பது முக்கியம். சுய சொத்துகள் சேர்ப்பதற்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். சுப நிகழ்வுகள் நடக்கும். வீட்டில் புதிய மாற்றங்கள், பொருள் வாங்குதல், உறவினர்களின் சந்திப்பு மனநிறைவை தரும். முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே உறவு வலுப்படும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். மூத்தோருடன் நேர்மையான உரையாடல் குடும்ப அமைதிக்கு உதவும். உடல் ஆரோக்கியம். உடல் மிதமான நிலையில் இருக்கும். சிறிய சோர்வு மற்றும் தலைவலி தோன்றலாம்.
நீண்ட நாட்களாக மருத்துவம் மேற்கொள்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை சரியாக பின்பற்ற வேண்டும். தொழிலில் புதிய பொறுப்புகள் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சிறிய லாபத்தை தரும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் கூடுதல் சவால்கள் நிறைந்த முன்னேற்றத்தை காண்பார்கள். பரிகாரம்: அருகம்புல் மாலை சாற்றி இனிப்பு படைத்து கணபதியை வழிபட சகல காரிய வெற்றிகள் உருவாகும். உடல் நலம் சீராக அமையும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 14 காலை 5:59 முதல் அக்டோபர் 16 மதியம் 12 வரை. மகர ராசி இம்மாதம் சிறப்பான மாதங்களில் ஒன்றாக அமைகிறது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினாலும் ராசி அதிபதி தைரிய வீரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினாலும் கூடுதல் முன்னேற்றங்களை அடைவீர்கள். சூரிய பகவான் வீட்டு நோக்கில் இருப்பதால் கடன், நோய், வழக்குகளில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். முயற்சிகள் இனிமேலும் பலனளிக்கத் தொடங்கும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் அதிக முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். உயர்கல்வி சார்ந்த மாணவர்கள் கல்வி மற்றும் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் அதிக முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு நிலை சீராக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் அவை சுப செலவுகளாகவே அமையும். சுப நிகழ்வுகளை பற்றிய பேச்சு வெற்றியை தரும். வீட்டில் மகிழ்ச்சியான சுப காரியங்கள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. சொத்து ரீதியான ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒத்துழைப்பு நிலவும். தம்பதிகளிடையே நல்ல புரிதல் இருக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனைகள் குடும்ப வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஆக்கபூர்வமான சிந்தனைகள் உதயமாகும். உடல் ஆரோக்கியம். உடல் மேம்படும். நீண்ட நாளாக இருந்த உடல் சோர்வு நீங்கும். ஆன்மீக பயணங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய பொறுப்புகள், முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவு செய்யலாம். போட்டியாளர்களை எளிதில் வெற்றி கொள்வீர்கள். மேலும் வருமான வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். பரிகாரம்: குலதெய்வத்திற்கு சென்று 3 வகை பழங்கள் படைத்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்த முன்னேற்றத்தை தரும். உடல் நலம் சீராகும். பணம் மற்றும் கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறையும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 16 பிற்பகல் 12 நிமிடம் முதல் அக்டோபர் 18 இரவு 10:11 வரை.
கும்பம் ராசி. இம்மாதம் சவால்களும் வாய்ப்புகளும் கலந்த காலத்தை எதிர்கொள்வீர்கள். சனி வக்ரம் மற்றும் நீச்ச கிரக நிலைகள் சில இடையூறுகளை தரும். ஆனால் குரு உச்சம் காரணமாக அறிவு, தீர்மானம் அதிகரிக்கும். பழைய திட்டங்கள் தாமதமடைந்தாலும் உறுதியுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டாகும். பண வரவுகளில் ஏற்ற தாழ்வுகள் காணப்படும். சேமிப்பு சார்ந்த முயற்சிகளை ஈடுபடுவது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சுப நிகழ்வுகள் தாமதமாக நடக்கும். வீட்டில் புதிய மாற்றங்கள், உறவினர்களின் சந்திப்பு மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். ஏற்கனவே திட்டமிட்ட பழைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குடும்பத்தில் சில இடங்களில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சின்ன மனக்கசப்புகள் தோன்றும். உறவினர்களிடையே புரிதல் அவசியம். தம்பதிகளுக்கு சமரசம் தேவை. பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். பெரியோரின் ஆலோசனை குடும்ப அமைதிக்கு உதவும். உடல் ஆரோக்கியம். உடல் மிதமான நிலையில் இருக்கும். சோர்வு, தலைவலி, மன அழுத்தம் போன்றவை தோன்றி மறையும். தொழிலில் புதிய பொறுப்புகள் வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போராடி முன்னேற்றம் அடைவீர்கள். முதலீடுகளில் சற்று கவனம் தேவை. எதிர்பாராத தன லாபம் உண்டாகும். தொழில் ரீதியாக நகை பத்திரப்பதிவு மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. திட்டமிட்டு செயல்படும் போது வெற்றி அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கணிசமான முன்னேற்றம் உண்டு. சக ஊழியர்களிடமும் உயர் அதிகாரிகளிடமும் அனுசரித்து செல்லவும். மற்றவர்களைப் பற்றிய தேவையில்லாத பேச்சுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பரிகாரம்: குலதெய்வத்திற்கு சென்று 3 வகை பழங்கள் படைத்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறந்த முன்னேற்றத்தை தரும். உடல் நலம் சீராகும். பணம் மற்றும் கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறையும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 18 இரவு 10:11 முதல் அக்டோபர் 21 காலை 9:36 வரை. மீனராசி. இம்மாதம் முக்கிய மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் எதிர்கொள்வீர்கள். உச்ச வீட்டில் இருப்பதால் அறிவு, படைப்பாற்றல் மற்றும் தீர்மானம் அதிகரிக்கும். சில நாட்களில் பழைய திட்டங்களில் தாமதம் இருந்தாலும் கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். திடீர் மாற்றங்களை அதிகம் சந்திக்கக்கூடிய ராசியாக மீனராசி அமைகிறது. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும். எதிர்பாராத இடங்களில் இருந்து வருமானம் வரும். முதலீடுகளில் கவனம் அவசியம். சுப நிகழ்வுகள் நடக்கும். பழைய முயற்சிகள் வெற்றி பெறும். வீட்டில் புதிய மாற்றங்கள் மற்றும் உறவினர்களின் சந்திப்பு மனநிறைவை தரும்.
புது வாய்ப்புகள் தோன்றும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். தம்பதிகளுக்கு நல்ல புரிதல் இருக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம். உடல் மிதமான நிலையில் இருக்கும். சில நாட்களில் வயிற்று வலி, சோர்வு, தலைவலி அல்லது மன அழுத்தம் தோன்றும். ஓய்வும் சீரான உணவு பழக்கமும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். யோகா மற்றும் தியானம் மன அமைதிக்கு பயனளிக்கும். தொழிலில் புதிய பொறுப்புகள் ஏற்படும். முக்கிய முடிவுகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகள் சிறிய லாபத்தை தரும். கடின உழைப்பால் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உத்தியோகத்தில் உங்களது உழைப்பிற்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். பரிகாரம். இந்த மாதத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தோ அல்லது வீடுகளில் ஒலிக்க வைத்து துளசி தீர்த்தம் படைத்து வெங்கடாஜலபதியையும் தாயாரையும் வணங்கி துளசி தீர்த்தத்தை தொடர்ந்து அருந்தி வர மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பீர்கள். உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் இது கூடுதல் பலனளிக்கும். சந்திராஷ்டமம் அக்டோபர் 21 காலை 9:36 முதல் அக்டோபர் 23 இரவு 10:06 வரை. இன்றைய மாத ராசிபலன் உங்களுக்கு பயனுள்ளதாயிருப்பதாக நம்புகிறோம். மேலும் ஆன்மீக ரகசியங்கள், ஆலோசனைகள் மற்றும் பரிகாரங்களை தினமும் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ அழுத்தவும். உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்தால் மகிழ்ச்சி. உங்கள் மாதம் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்ததாக அமைய வாழ்த்துகிறோம்.